ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் cholarajan. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியுமே ஒரு ஒரு தனித்துவம் வாய்ந்தது, ஒரு ஒரு குணாதிசயங்களை அந்தந்த ராசியினர் பெற்றிருப்பார்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஒவ்வொரு தன்மைகளும் ஒவ்வொரு ராசியினர்களுக்கு அதன் மூலியமாக வெளிப்படுவதும் உண்டு. அப்படி நாம் இந்த பதிவில் ஒரு 5 ராசிக்காரங்களை பார்க்க போகிறோம். இந்த 5 ராசிக்காரங்களும் ரொமான்ஸ் பேர் வழிகளாக இருப்பாங்களாம். அதாவது இந்த 5 ராசி ஆண்களை தான் முக்கியமாக சொல்கிறோம். இந்த 5 ராசிக்காரங்கள்லேயே ஆண்களை பெரும்பான்மையாக சொல்லப்படுது. ஏன்னா அவர்களுக்கு இந்த விஷயங்கள் பொருந்துமா. அதனால் இந்த 5 ராசி ஆண்கள் பார்க்குற எல்லா பெண்களையுமே காதலிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களாம். அது மட்டும் கிடையாது, அவங்களோட டூயட்டும் கற்பனையில் பாடிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இவங்க ஒரு ரொமான்ஸ் பேர் வழியாக இருப்பாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சில ராசிகளோட தன்மைகளை பற்றி சொல்லியிருக்கு. அதில் இந்த 5 ராசிகளும் ரொம்பவே அதீதமான ஆர்வம் கொண்டவர்களாக, பெண் மோகம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த க்ரஷ் அப்படின்றது மனித மனத்தோட ஒரு இயல்பான தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக இருக்குது. இது பெரும்பாலும் ஒருத்தங்க மேலே மோகம் அல்லது ஒரு ஈர்ப்பு உணர்வுகளோடு தொடர்புடையதாக இருக்குது. எல்லா காதல் உறவுகளுமே க்ரஷ் என்ற நிலையிலிருந்து தான் தொடங்குதான். எல்லா ராசிக்காரர்களுக்கும் க்ரஷ் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்க தான் செய்யும். இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் அவங்களுடைய ஆளுமை பண்புகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய உணர்ச்சி போக்குகள் காரணமாக க்ரஷை கொஞ்சம் அதிகமாக அவர்கள் உருவாக்கி வச்சுப்பாங்களாம். அதற்கான சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருமா. இது ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் இது அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி இந்த ராசிகளில் பெண்களை விட ஆண்கள் தான் இந்த விஷயத்தில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறாங்களாம். அதனால நாம் இந்த பதிவில் எந்தெந்த ஆண் ராசிக்காரர்கள் பெண்கள் மீது அதிக மோகம் கொள்வார்கள் அப்படி என்பதை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்டில் முதலாவதாக இருக்கிறது மிதுன ராசிங்க. மிதுன ராசி ஆண்கள் அவங்களுடைய சமூக இயல்பு, அது மட்டும் இல்லாமல் அறிவார்ந்த ஆர்வத்திற்காக அறியப்பட்ட ஒரு ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் ஒரு வசீகர தோற்றத்தை அவங்க முகத்தில் அதிகமாக நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க கொஞ்சம் கவர்ச்சியானவர்களாகவும் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லை, உற்சாகமூட்டும் ஒரு உரையாடல்களில் எப்போதுமே அவங்க ஈடுபடுவாங்க.
ஒரு அதற்காகவே படைக்கப்பட்டவர்கள் போல அந்த உற்சாகமான உரையாடல்களில் ஈடுபடும் திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்காம். அவங்களுடைய இந்த இன்டராக்ஷன், தகவல் தொடர்பு, அந்த திறன் பார்த்திங்கன்னா சூழலுக்கு ஏற்ப, எந்தெந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த திறனை அவங்க வெளிக்காட்டணுமோ அதே மாதிரி சரியாக அந்தந்த சூழலுக்கு ஏற்ப அவங்களுடைய குணங்களை மாற்றி வெளிக்காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே அவங்கள அதிக கிரஷ்களை உருவாக்க காரணமாக அமைஞ்சிருக்கான். மிதுன ராசி ஆண்க வெவ்வேறு தொடர்புகளை உருவாக்குறதுல ரொம்பவே வல்லவர்களாக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லை, அப்படி உருவாக்குறதுல தான் அவங்களுக்கு மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்குமாம். பெரும்பாலும் அவங்களுடைய மனசை தூண்டுகிற நபர்கள்கிட்ட ரொம்ப எளிமையாகவே அவங்க ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய சிறப்புகள் இந்த மிதுன ராசிக்கு இருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணங்களாக குறைத்து தொகுத்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. அடுத்து துலாம் ராசி. காதல், அதுக்கப்புறம் அழகு, இது ரெண்டுத்துக்குமான ஒரு கிரகமான சுக்கிரனால் ஆளப்படும் ஒரு ராசி தான் பார்த்திங்கன்னா துலாம். இயற்கையாகவே காதல் அனுபவத்தை அதிகமாக ஈர்க்கிறாங்க இந்த ராசிக்காரங்க. அவங்க தங்களுடைய வசீகரம், கருணை மற்றும் அழகின் மீதான ஈர்ப்புக்காக அறியப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசி ஆண்க ஒரு நல்லிணக்கத்திற்கான வலுவான ஆசை, அதுக்கப்புறம் மற்றவர்களோட ஆழமான தொடர்புகளை எதிர்பார்க்குறாங்களாம். அவங்க பெரும்பாலும் அழகு, புத்திசாலித்தனம், அதுக்கப்புறம் சீரான ஆளுமை கொண்ட நபர்களிடம் எளிதாக ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது எத்தனை பேராக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலையே பட மாட்டாங்களாம். அடுத்து நம்ம லிஸ்டில் சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க சூரியனால் ஆளப்படும் நெருப்பு கிரகமாக சொல்லப்படுது. அவங்க வசீகரமான மற்றும் நம்பிக்கையான ஆளுமைக்கு பெயர் பெற்றவங்களாம். சிம்ம ராசிக்காரங்க கவனத்தை ஈர்க்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவர்களின் இயல்பான கவர்ச்சியால் ரசிகர்களையும் ஈர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் அவங்க எப்போதும் உற்சாகமான தன்மையை கொண்டிருக்காங்களாம். இது அவங்களுடைய ஒரு எளிதான பக்குவத்தை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, பல கிரஷ்களை அவங்க ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரங்க தங்களுடைய குணங்களை பாராட்டும் மற்றும் போற்றும் நபர்கள்கிட்ட அதிகமாக ஈர்க்கப்படுறாங்களாம். அது இல்லாமல் அவங்களுடைய ஆற்றலையும் வாழ்க்கைக்கான ஆர்வத்தையும் தூண்டுபவர்களிடம் ரொம்பவே ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த லிஸ்ட்டில் அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய சாகச மனப்பான்மைக்கு பெயர் பெற்ற நெருப்பு அடையாளமாக சொல்லப்படுது. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பல கிரஷ்களை அவங்க உருவாக்கிக்கிறாங்களாம். தனுசு ராசிக்காரங்க தங்களோட சுதந்திரம், அதுக்கப்புறம் ஆர்வத்தை ரொம்பவே மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது அவர்களின் காதல் அனுபவங்களில் பல்வேறு மற்றும் உற்சாகத்தை தேட வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அனுபவத்திற்கான தங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளும் நகைச்சுவை உணர்வை கொண்ட திறந்த மனதுடன் இருக்கும் நபர்கள் இந்த ராசிக்காரங்க. எந்த பெண்களாக இருந்தாலும் அவங்க மீது ஈர்ப்பு கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்டில் அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரங்க அவங்களுடைய உணர்திறன் மற்றும் பச்சாதாபத்துக்கு பெயர் பெற்றவங்க. இந்த தன்மைக்கு பெயர் பெற்ற ஒரு நீர் ராசியாகவும் இவங்க இருக்கிறாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய காதல் மற்றும் கற்பனை மனநிலை வந்து பார்த்திங்கன்னா அதன் காரணமாக அவங்க பல க்ரஷ்களை உருவாக்கி கொள்கிறாங்களாம். அவங்க க்ரஷ் கொள்ளும் அனைத்து பெண்களுடனும் கற்பனையிலேயே வாழ தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இவங்க கருணை, ஒரு படைப்பு ஆற்றல் மற்றும் மர்மமான ஒளி கொண்ட நபர்களிடம் அவங்க ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 5 ராசிக்கார ஆண்கள் தாங்க பிளே பாய்களாக திகழ்வாங்களாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து அவர்களுடைய சுய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த கிரகங்களின் அமைப்பை பொறுத்தும் அவர்களுடைய தன்மைகள் மாறும். இது ஒரு பொதுவான பலன்தானே தவிர இதுவே முழுதும் சரியானது என்று நாம் சொல்ல முடியாது. இது ஒரு அனுமானத்தின் வெளிப்பாடு தானே தவிர்த்து 100க்கு 100% அப்படியே நிகழும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் அல்ல. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.